Hello friends, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சம்மங்கி பூ வச்சு நீட்டாக ரொம்ப அழகாக ஸ்டோன் வச்சு சம்மங்கி பூ வேணி ரெடி பண்ணலாம். அதுக்காக வீட்டில் இருக்கிற நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்துட்டு நூல் வந்துட்டு எந்த நூலாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஊசியில் ரெட்டையாக போட்டு கோர்த்து வச்சுக்காங்க. இந்த டாலர் வந்துட்டு ஃபேன்சி ஸ்டோர்லேயே ஈஸியாக கிடைக்குது. நம்ம வந்துட்டு எந்த கலரில் வேணாலும் வாங்கிக்கலாம். நான் இன்றைக்கி உள்ளுக்குள்ளே வந்துட்டு ஒயிட் கலரு சுற்றி ரவுண்டாகவும் நான் சென்டரில் மட்டும் பிங்க் கலர் ஸ்டோன் அந்த மாதிரி எடுத்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வைக்கும்போது ஃப்ளவரில் ஸ்டோன் இருக்கிறது அங்கங்கே பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் அழகாகவும் இருக்கும். இந்த ஸ்டோன் பார்த்திங்களா, இந்த மெத்தடில் தான் கோர்க்க முடியும். நம்மளுக்கு வந்துட்டு எவ்வளோ நீளம் வேணி வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு இந்த மாதிரி நம்ம ஸ்டோனை வந்துட்டு கோர்த்துக்கலாம். கோர்த்துட்டு முடியெல்லாம் போட வேண்டாம், அப்படியே விட்டுருங்க. நம்ம இது வந்துட்டு நூல் கூட ஜாயின் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம ஸ்லேட்டோ இல்லை நோட் அட்டையோ இந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரி தட்டையான பொருளில் இந்த மாதிரி நூல் வந்துட்டு நல்லா கொஞ்சம் ஹெவியான நூலாக பார்த்து ஒரு 2 சுற்று மட்டும் சுற்றிக்கோங்க. இந்த மாதிரி 2 சுற்று சுற்றிட்டு அதோட இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பக்கத்தில் இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக முடி போட்டுருங்க. முடி போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலை கட் பண்ணிடுங்க. இந்த நூல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நான் ஒவ்வொரு பூவாக வச்சு வச்சு நாட் போடுறதுக்கு அது வந்துட்டு கொஞ்சம் நீளத்துக்கு விட்டுட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நாட் பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம நாட் போட போகிறோம். இது அப்படியே இருக்கட்டும், நம்ம ஸ்டோன் எடுத்து கட்டிக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஸ்டோன் கோர்த்த நூலுக்கு வந்துட்டு கொஞ்சம் தூரம் கேப் இருக்கும்போது தான் நம்ம பூ வச்சு வச்சு நம்ம ஒவ்வொன்றா கட்டும்போது நாட் போட முடியும் பர்ஃபெக்டாக. அதனால் கொஞ்சம் தூரம் நூல் விட்டுட்டு ஸ்டோன் வந்துட்டு நெருக்கமாக கோர்க்காமல் இந்த மாதிரி நூல் விட்டு விட்டு கேப்பாக கோர்த்துக்கோங்க. இது வந்து ஸ்டோனை வந்துட்டு ஸ்டோன் கோர்த்த நூலை வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் நல்லா இறுக்கமாக ரெண்டு சைடும் நம்ம இந்த மாதிரி நாட் போட்டுடலாம். இந்த மாதிரி நாட் போட்டுட்டு நம்ம பூ கோர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த ஸ்டோன் கோர்த்த மணி மட்டும் கொஞ்சம் லைட்டாக லூஸாகவே நாட் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம இழுத்து இழுத்து நம்ம பூ கூட வச்சு நாட் போடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்து சம்மங்கி பூ எடுத்துக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ தூரம் வேணி வேணுமோ அவ்வளோ சம்மங்கி பூ எடுத்துக்கோங்க. சம்மங்கி பூ வந்துட்டு நம்ம இன்றைக்கி ரெண்டு ரெண்டு பூவாக சேர்த்து சேர்த்து நம்ம ஸ்டோன் கூட வச்சு நாட் போட போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 2 பூவாக எடுத்துக்கோங்க. 2 பூவாக எடுத்துகிட்டு நம்ம ரெட்டையாக நூல் போட்டோம் இல்லைங்களா, அந்த நூலுக்கும் சென்டரில் அந்த மாதிரி நம்ம ரெட்டையாக எடுத்து சம்மங்கி பூ வந்து 2 பூவையும் இந்த மாதிரி வச்சுட்டு ஸ்டோன் கோர்த்துருக்கிற நூல் வந்துட்டு மேலே தான் இருக்குது. இந்த ஸ்டோன் கோர்த்துருக்கிற நூல்லேருந்து ஒரு ஸ்டோன் மட்டும் இந்த மாதிரி இழுத்து அந்த பூ மேலே சென்டராக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம நாட் போட்டுக்கலாம். ஸ்டோன் வந்துட்டு கொஞ்சம் பட்டையாக இருக்கிறதுனால நாட் போடும்போது பாருங்கள், நூலை வந்துட்டு ஸ்டோனோட அடியில் விட்டு தான் நாட் போடணும். இந்த மாதிரி நாட் போடும்போது கவனமாக பாருங்கள். நம்ம நாட் போடுற நூலை வந்துட்டு ஸ்டோனு வந்து ஒரு சைடு ஃபுல்லாக ஸ்டோனை தள்ளி விட்டுருங்க. சென்டரில் நூல் இருக்கணும். ஸ்டோன் வந்து நாட் போடும்போது ஸ்டோன் கொஞ்சம் பட்டையாக இருக்கிறதுனால அடிப்பக்கம் விட்டு தான் நாட் போடணும். அடுத்த செட்டு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். 2 சம்மங்கி பூ எடுத்து நம்ம ரெட்டையாக போட்ட நூலோட நடுப்பகுதியில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். கை வச்சு நல்லா தள்ளி நல்லா நெருக்கி விட்ருங்க. இந்த மாதிரி தள்ளி விட்டுட்டு ஸ்டோன் வந்துட்டு இந்த மாதிரி இழுத்து விட்டுருங்க.
கொஞ்சம் நூல் ரெட்டையாக போட்டதுனால ஹோல்ஸ் ஸ்டோனில் ஹோல்ஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அவ்வளோதான். இந்த மாதிரி ஸ்டோன்ஸை வந்து சென்டராக பார்த்து கரெக்டாக வச்சுக்கிட்டு நாட் போடுறது பாருங்கள். அந்த ஸ்டோனுக்கு அடியில் நூலை அடிப்பக்கமாக பட்டையாக இருக்கிறதுனால இந்த மாதிரி. இதே நம்ம பீட்ஸ் மணியெல்லாம் வைக்கிற மாதிரி இருந்தோமா இந்த மாதிரி அடிப்பக்கத்தில் விடுற மாதிரி வராது. இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம நாட் போடுறதுக்கு பாருங்கள், மணிக்கும் பூவுக்கும் சென்டரில் எவ்வளோ நூல் கேப் இருக்குதுன்னு அந்த நூலில் தான் நம்ம வந்துட்டு நாட் போடணும். மணியை வந்துட்டு ஒரு சைடு அப்படி நம்ம பூ கட்டாத மணியெல்லாம் அந்த சைடு தள்ளி விட்டுருங்க. நாட் போடுறதுக்கு மட்டும் ஒவ்வொன்றா இழுத்து இழுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நாட் போடுறதுக்கு வந்து சென்டரில் கேப் இருக்கும்போது தான் நம்மளுக்கு நாட்டு விழும், இல்லைன்னா மணியில் சிக்கு போட்டுக்குவோம். அவ்வளோதான். நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு இந்த மாதிரி நம்ம கோர்த்து எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொன்று முக்கியமாக நான் உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன். இந்த ஸ்டோனோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டோன் வந்துட்டு 2 ரூபாய். இது வந்துட்டு லூஸில் கிடைக்காது. ஒரு பேக்கெட்டில் வந்துட்டு 25 ஸ்டோன் இருக்கும். மொத்தமாக 25 ஸ்டோனும் சேர்த்து 50 ரூபாய். இது வந்துட்டு நம்ம ஒரு டைமுக்கு இல்லை, நம்ம அடுத்தடுத்து நம்ம பூ இந்த மாதிரி நம்ம கட்டி கட்டி வச்சுக்கிட்டு நம்ம அடுத்து இந்த ஸ்டோனை நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோமா கூட அடுத்தடுத்து நம்ம பூ வைக்கும்போது நம்ம இந்த மாதிரி கட்டி கட்டி வச்சுக்கலாம். இது வந்து எத்தனை டைம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. நம்ம ஏன்னா ஒரு டைம் வாங்கி வச்சுக்கிட்டோமா நம்ம அடுத்தடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்து இந்த ஸ்டோனுக்கும் கீழே இருக்கிற அந்த பச்சை கலர் வரைக்கும் இருக்கிற காம்புகளை வந்து கட் பண்ணிடலாம். அப்போ தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சென்டரில் பிங்க் கலர் வச்ச ஸ்டோன் எடுத்துருக்கிறேன். எனக்கு வந்து இன்றைக்கி பிங்க் கலர் வச்ச ஸ்டோனாக தேவைப்படுது. அதனால் நான் வந்து இந்த கலர் எடுத்துக்கிட்டேன். இதுக்கு பதிலாக எந்த கலரில் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம லாஸ்ட்டாக இருக்கிற நூலை வந்து விட்டு கட் பண்ணலாம். அப்போ தான் நம்ம வேணி வந்து ஜடையில் கட்ட முடியும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது பார்க்குறதுக்கு சிம்பிளாகவும் நீட்டாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். இந்த மாதிரி வேணி வந்துட்டு நம்ம சாமிக்கு கூட போடலாம். இது வந்துட்டு நம்ம சம்மங்கி பூவில் மட்டும் இல்லாமல் நம்ம குண்டு மல்லி பூவில் கூட நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.